ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் பிளாஸ்டிக் பயன்பாடுகளின் அளவை குறைப்பதற்காக மத்திய மாநில அரசுகள் அதன் மீது பல்வேறு விதமான தடைகளை விதித்து வருவதை நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்றாக தற்போது பேக்கேஜிங்கில் நாம் அதிகம் பயன்படுத்துவது அலுமினிய ஃபாயில்கள். நாம் தற்போது பயன்படுத்த துவங்கியிருக்கும் இந்த அலுமினிய ஃபாயில்கள் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இருந்து பயன்பாட்டில் உள்ளது. ராபர்ட் விக்டர் நேஹர் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் காப்புரிமை பெறப்பட்டு முதல் அலுமினிய ரோலிங் பிளான்டானது சுவிட்சர்லாந்தில் உள்ள குரூஸ்மிங்கனில் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இது சுவிட்சர்லாந்தில் டாப்லரோன் சாக்லேட் பார்களுக்கு பேக்கேஜிங்காக பயன்படுத்தப்பட்டது. பிரான்ஸை தொடர்ந்து அமெரிக்காவில் வணிக ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தயாரிக்கப்பட்டது. குறைந்த உற்பத்தி செலவு, மறுசுழற்சி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பயன்களால் இன்று உலகம் முழுவதும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. உயிர்காக்கும் மாத்திரைகள் துவங்கி உணவுகள் வரை பேக் செய்ய பயன்படுத்தும் இத்தகைய அலுமினிய ஃபாயில்கள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அலுமினிய ஃபாயில் சுத்தமான அலுமினியம் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. அதனால் இந்த வீடியோவில் அலுமினியம் தயாரிக்கும் முறை மற்றும் அதை ஃபாயிலாக உருவாக்கும் முறை இரண்டும் விளக்கப்பட்டுள்ளது. ஃபாயில் தயாரிக்கும் முறையை மட்டும் பார்க்க விரும்புகிறவங்க அலுமினியம் தயாரிக்கும் முறையை ஸ்கிப் செய்யவும். ஆக்சிஜன் மற்றும் சிலிக்கானுக்கு அடுத்தபடியாக பூமியின் மேலோட்டத்தில் மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய தனிமம் அலுமினியம் ஆகும். அலுமினியம் கிரகத்தில் மிகவும் பொதுவான உலோகம் என்றாலும் தூய அலுமினியம் இயற்கையாக கிடைப்பதில்லை. கிரியோலைட், ஃபெல்ஸ்பர், கோருண்டம் போன்ற அலுமினியத்தை பெறக்கூடிய பல தாதுக்கள் உலகில் உள்ளன. ஆனால் அலுமினியம் தயாரிப்பதற்கான உலக அளவில் முதன்மையாக பயன்படுத்தப்படும் மூலப்பொருள் பாக்சைட். இந்த பாக்சைட் தாதுவிலிருந்து அலுமினியம் பிரித்தெடுக்கப்படுகிறது. இவ்வாறு பிரித்தெடுக்க பல்வேறு செயல்முறைகள் இருந்தாலும் பொதுவாக ஆற்றல் மிக்க மற்றும் செலவு குறைந்த முறையான தி பேயர் ப்ராசஸ் எனப்படும் பேயரின் செயல்முறையை பயன்படுத்தியே பிரித்தெடுக்கப்படுகிறது. பாக்சைட்டில் கிப்சைட், போமைட் அல்லது டயாஸ்போரா போன்ற அலுமினிய கலவைகள் அலுமினிய ஹைட்ராக்சைடு கனிம வடிவத்தில் காணப்படுகிறது. இந்த செயல்முறையில் கிரஷிங் எனும் நடைமுறை மூலம் பாக்சைட் தாதுவானது அரைக்கப்பட்டு தூளாக்கப்படுகிறது. இந்த சிவப்பு நிற தூளானது நூற்றி ஐம்பது முதல் இருநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் காஸ்டிக் சோடாவுடன் பிரஷர் வெசல் எனப்படும் பிரஷர் பாத்திரத்தில் சூடேற்றப்படும் போது திரவ வடிவில் ஒரு குழம்பு நிலையை அடைகிறது. பின்னர் குழம்பு ஒரு டைஜஸ்டரில் செலுத்தப்படுகிறது. டைஜஸ்டரில் குழம்பு அழுத்தத்தின் கீழ் இருநூத்தி எழுபது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பப்படுத்தப்படுகிறது. காஸ்டிக் சோடா பாக்சைட் பொருளில் உள்ள அலுமினிய கலவைகளுடன் வினைபுரிந்து சோடியம் அலுமினேட் கரைசலை உருவாக்குகிறது. பின்னர் இந்த குழம்பு செட்டிலிங் டேங்குக்கு அனுப்பப்படுகிறது. இந்த தொட்டியில் குழம்பில் காஸ்டிக் சோடாவில் கரையாத அசுத்தங்கள் பாத்திரத்தின் அடிப்பகுதியில் தங்குகிறது.
இந்த அசுத்தங்களை வெளியேற்றிய பிறகு மீதமுள்ள திரவம் தொடர்ச்சியான துணி வடிகட்டிகள் மூலம் செலுத்தப்பட்டு கரைசலில் மீதம் தங்கியிருக்கும் அசுத்தங்களின் நுண்ணிய துகள்களும் வடிகட்டிகளால் வடிகட்டி சுத்திகரிக்கப்படுகிறது. இப்போது சோடியம் அலுமினேட் கரைசல் பிரெசிபிடேட்டருக்கு பம்ப் செய்யப்படுகிறது. இந்த கரைசலுடன் அலுமினியம் ஹைட்ராக்சைடு சீட் கிறிஸ்டல்ஸ் சேர்க்கப்பட்டு வீழ்படிவு செயல்முறைக்கு உட்படுத்தப்படுகிறது. இந்த செயல்முறையில் பெரிய அலுமினிய படிகங்கள் உருவாகின்றன. பின்னர் படிகங்கள் தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சுழலும் உலைகளில் சூடேற்றப்படுகின்றன. இது நீர் மூலக்கூறுகளை வெளியேற்றி அலுமினா அல்லது அலுமினியம் ஆக்சைடு எனப்படும் வெள்ளை பொடியாக கிடைக்கப்பெறுகிறது. அடுத்ததாக கிடைக்கப்பெற்ற அலுமினாவை அலுமினியமாக உருக்க வேண்டும். அதற்கு Hall-Heroult என்ற செயல்முறை பயன்படுத்தப்படுகிறது. அலுமினியம் உருகுவதற்கு அதிக அளவு மின்சாரம் தேவைப்படுகிறது. மேலும் அது ரிடக்ஷன் பாட் எனப்படும் எஃகு தொட்டி தொகுப்பில் நடைபெறுகிறது. பானையின் அடிப்பகுதி கார்பனிலால் லைனிங் செய்யப்பட்டிருக்கும். இது ஒரு மின்முனையாக, பொதுவாக ஒரு கேத்தோடாக செயல்படுகிறது. எதிர் மின்முனையானது ஆனோட் ஆகும். பானையின் மேல் இடைநிறுத்தப்பட்ட கார்பன் கம்பிகளின் தொகுப்பையும் அலுமினாவை அவ்வப்போது பானைக்குள் வெளியிடும் அலுமினா ஃபீடரையும் கொண்டுள்ளது. ரிடக்ஷன் பாட்குள் அலுமினா படிகங்கள் தொள்ளாயிரத்தி அறுபது முதல் தொள்ளாயிரத்தி எழுபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் மால்ட் மற்றும் கிரியோலைட்டில் கரைக்கப்பட்டு ஒரு எலக்ட்ரோலைட் கரைசலை உருவாக்குகின்றன. இது கார்பன் கம்பிகளிலிருந்து பானையின் கார்பன் லைனிங் படுக்கைக்கு மின்சாரத்தை கடத்தும். இதன் விளைவாக ஏற்படும் எதிர்வினை அலுமினிய மூலக்கூறுகளில் உள்ள அலுமினியம் மற்றும் ஆக்சிஜன் அணுக்களுக்கு இடையான பிணைப்பை உடைக்கிறது. வெளியிடப்பட்ட ஆக்சிஜன் கார்பன் தண்டுகளால் ஈர்க்கப்படுகிறது. அங்கு அது கார்பன் டை ஆக்சைடை உருவாக்குகிறது. விடுவிக்கப்பட்ட சூடான அலுமினிய அணுக்கள் அதிக அடர்த்தியின் காரணமாக மால்ட் மற்றும் உலோகமாக பானையின் அடிப்பகுதியில் படிகிறது. பின்னர் குரூசிபிள் என்று அழைக்கப்படும் கொள்கலன் மூலம் அலுமினியம் சேகரிக்கப்படுகிறது. குரூசிபிளில் சேகரிக்கப்பட்ட சுத்தமான aluminum saw casting, open mould casting, sheet casting அல்லது பில்லட் காஸ்டிங் போன்ற காஸ்டிங் முறைகளை பயன்படுத்தி இன்காட்களாக வார்க்கப்படுகிறது. இதுவரை நாம் பார்த்தது அனைத்து விதமான அலுமினிய பொருட்களின் உற்பத்திக்கு பயன்படும் அலுமினிய உற்பத்திக்கான அடிப்படை. உதாரணமாக ஓப்பன் மோல்டு காஸ்டிங் முறையில் வார்க்கப்படும் இன்காட்கள் கார் சக்கரம் தயாரிக்கவும், கார் இன்ஜின் பிளாக் தயாரிக்கவும் மற்றும் பிற ஆட்டோமொபைல் பொருட்கள் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் அலுமினிய ஃபாயில்கள் தயாரிக்க ஷீட் காஸ்டிங் முறையில் வார்க்கப்பட்ட அலுமினிய இங்காட்கள் பயன்படுத்தப்படுகிறது. இவற்றை பில்லட்கள் என்றும் அழைக்கின்றனர். அலுமினிய ஃபாயில் தயாரிப்பின் முதல் கட்டமாக இந்த பில்லட்கள் ஹாட் ரோல் செய்யப்படுவதற்காக ரோலிங் மில்லுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த அலுமினிய பில்லட்களை அவற்றின் நெகிழ்வுத்தன்மை அல்லது இணக்கத்தன்மையை அதிகரிக்க அதிக வெப்பநிலைக்கு உட்படுத்தப்படுகின்றன. பின்னர் ஹாட் ரோல் உருளைகளின் தொடர் வழியாக இந்த பில்லட்டுகள் அனுப்பப்பட்டு அவற்றை உருட்டி நசுக்கி நீட்டி அவற்றின் தடிமனை குறைத்து நீளத்தை அதிகரிக்க செய்ய ஹாட் ரோல் செய்யப்படுகிறது.
சுமார் பன்னெண்டு முதல் பதினாறு முறை மீண்டும் மீண்டும் உருட்டப்படுகிறது. அதிக வெப்பத்தின் காரணமாக இங்காட் ரோலரில் ஒட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் நீர் மற்றும் ஐந்து சதவிகிதம் எண்ணெய் கொண்ட திரவத்துடன் குளிர்விக்கப்படுகின்றன. இந்த உருட்டல் செயல்முறை பல நிலைகளில் நடைபெறுகிறது. ஒவ்வொன்றும் வெவ்வேறு அளவுகள் மற்றும் வடிவங்களின் உருளைகளை பயன்படுத்தி படிப்படியாக அரை சென்டிமீட்டர் தடிமன் கொண்ட தாளாக மாற்றப்படுகிறது. இந்த தாள் வைண்டிங் மிஷின் மூலமாக கோல்ட் ரோலிங் செய்வதற்கு வசதியாக ரோலாக வைண்டிங் செய்யப்படுகிறது. அடுத்ததாக கோல்டு ரோலிங் செயல்முறை மூலம் அதன் தடிமன் மேலும் குறைக்கப்படுகிறது. குளிர் உருட்டலில் ஏற்படும் இழுவிசை காரணமாக உடைந்துவிடும் அபாயம் உள்ளதால் இரட்டை மடிப்பாக்கப்படுகிறது. தாள் உருளைகளில் ஒட்டிக்கொள்வதை தடுக்க குளிரூட்டும் திரவம் பயன்படுத்தப்படுகிறது. Foil உற்பத்தியின் போது அலுமினிய அடுக்குகள் வெவ்வேறு அமைப்புகளின் உருளைகளுடன் பிணைப்பு ஏற்பட்டு அவை படலத்தின் இரு பக்கங்களிலும் வெவ்வேறு விதமான இழைமங்களை உருவாக்குகின்றன. மேற்பரப்பு பளபளப்பாகவும் மறுபக்கம் சற்று மந்தமாகவும் இருக்கும். அலுமினிய தாளின் முனை ஒழுங்கற்ற விளிம்புகளை கொண்டு இருக்கும். அந்த பிசிறுகளை நீக்குவதற்கு தாளின் முனையில் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு வெட்டி எடுக்கப்படுகிறது. இந்த குளிர் உருட்டல் செயல்முறை Foil அதிக வெப்பமடைந்து சேதமடைவதை தடுக்க நடத்தப்படுகிறது. இறுதிப்படியாக அனீலிங் எனப்படும் வலுப்படுத்துதல் செயல்முறை நடத்தப்படுகிறது. இந்த செயல்முறையில் அலுமினிய ஃபாயில் குறிப்பிட்ட நேரத்திற்கு அதிக வெப்பநிலையில் சூடாக்கப்பட்டு அவற்றின் கடினத்தன்மையை குறைத்து நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துகின்றன. இதனால் அவற்றை வளைத்து வடிவமைக்க எளிதாகிறது. இந்த செயல்முறை அதன் ஒட்டுமொத்த தரத்தை மேம்படுத்துகிறது. இவை முடிந்த பின் Foil தேவையான அகலம் மற்றும் நீளத்திற்கு சிறிய ரோல்களாக வெட்டி சுற்றப்படுகிறது. இந்த ரோல்கள் சில்லறை விற்பனை போன்ற காரியங்களுக்காக ஸ்கூல்களில் மீண்டும் சுற்றப்பட்டு விற்பனைக்கு தயாராகிறது. இந்த வீடியோவில் நாம் பார்க்க வந்தது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.